வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. லுணுகம் வெகர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குடாகமான 5 பிரதேசத்தில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம் வெகர போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றைய தினம் முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 60 வயதுடைய லுணுகம் வெகர பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை லுணுகம் வெகர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் சாலி நலீம் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக சபாநாயகர் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏறாவூர் நகரசபைக்கு போட்டியிடுவதற்காக தான் பதவி விலகுவதாக சாலி நலீம் நேற்றைய தினம் விசேட உரையொன்றை நிகழ்த்தி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் 17 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இவ்விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் காயமடைந்த 11 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகின்றது. ஹோவர்ட் லேண்ட் மற்றும் ஃபார்மர் லேண்ட் இடையே உள்ள வீதியில் 18 சக்கர ட்ரக் வாகனம் ஒன்று மகிழுந்து ஒன்றை மோதி தள்ளியதில் அவை ஒன்றோடொன்று மோதிக்கொண்டதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் ட்ரக் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனத்தின் சாரதி மது போதையில் வாகனத்தை செலுத்தியமையால் இவ்விபத்து நிகழ்ந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிராண்ட்பாஸ் பகுதியில் இன்றைய தினம் காலை இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தகராறில் இரு சகோதரர்கள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 23 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் இரு சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் அறிக்கை வழங்குவதற்காக 1500 ரூபாய் கையூட்டல் பெற்றதற்காக ஆராய்ச்சி கட்டுவ காவல் நிலையத்தில் பணியாற்றும் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிலாபத்தின் அடிப்பல பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கு வெளிநாடு செல்வதற்கு தேவையான காவல்துறை அறிக்கையை வழங்குவதற்காக இந்த காவல்துறை கான்ஸ்டபிள் 2000 ரூபாய் கையூட்டல் கேட்டதாக கையூட்டல் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பின்னர் அந்த தொகை 1500 ரூபாயாக குறைக்கப்பட்டதுடன் சந்தேகத்திற்குரிய போலீஸ் கான்ஸ்டபிள் சிலாபம் பண்டாரஹெனவில் உள்ள கைசல் பைபிள் தேவாலயத்தில் பணத்தை பெற்றுக்கொள்ள முயற்சித்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் மனைவியும் மகனும் அவர்களுக்கு சொந்தமான வீட்டிற்கு திரும்பியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்கள் இருவரும் திரும்பி வந்ததை அறிந்ததும் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று மனைவியிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் தேசபந்து தென்னகோன் இருக்கும் இடம் குறித்து எந்த தகவலும் அறியவில்லை என அவர்கள் தெரிவித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மாத்தறை வெலிகம பகுதியிலுள்ள ஹோட்டல் ஒன்றின் முன் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட 8 பேரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டது. எவ்வாறாயினும் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு 15 நாட்கள் கடந்துவிட்ட போதிலும் இன்று வரை அவர் தொடர்பான எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மூதூர் தாகாநகர் பிரதேசத்தில் இரு பெண்களை கொலை செய்தது அவர்களது 15 வயது நிரம்பிய பேத்தி என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண்கள் இருவரும் இன்னும் இரு பேரன்களை நன்றாக கவனிப்பதாக கூறி அவர் இந்த கொலையை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மூதூர் தாகாநகர் பிரதேசத்தில் வீடு ஒன்றில் இரு சகோதரிகள் நேற்றைய தினம் காலை 7:30 மணியளவில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருந்தனர். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களான 68 மற்றும் 74 வயது நிரம்பிய 2 பெண்களே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்களுடன் இருந்த 15 வயது சிறுமி ஒருவரும் நேற்றைய தினம் காலை சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் மூதூர் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி நடத்திய விசாரணையில் குறித்த சிறுமியே இந்த இரட்டை கொலையை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதன்படி கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட போது இரட்டை கொலையை செய்ததை சிறுமி ஒப்புக்கொண்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது 2 பாட்டிகளும் தன்னை விட மற்ற 2 பேர குழந்தைகளை நன்றாக நடத்தியதால் ஏற்பட்ட விரக்தியில் தான் இந்த கொலையை செய்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். கொலைகளின் போது பயன்படுத்தப்பட்ட கூர்மையான ஆயுதத்தால் தனது கையிலும் காயம் ஏற்பட்டதாக அவர் போலீசாரிடம் கூறியுள்ளார். அவரது தாயார் இரவு பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த கொலைகள் இடம்பெற்றுள்ளதுடன் உயிரிழந்த 2 பெண்களில் அந்த பெண்ணின் தாயாரும் ஒருவராவார். அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட தேக்கு மரப்பலகைகளை வாகனத்தில் கடத்தி சென்ற சந்தேக நபர் ஒருவர் சம்மாந்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை அம்பாறை சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முகைதீன் மாவத்தை பகுதியில் கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. குறித்த தேக்கு மரப்பலகைகளை கடத்துவதற்கு பயன்படுத்திய வாகனத்தையும் சம்மாந்துறை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சம்மாந்துறை 3 பகுதியைச் சேர்ந்த 20 வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். 5 வருடங்களாக அக்கரைப்பற்று போலீசாரினால் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் வெள்ளிக்கிழமை சம்மாந்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, அக்கரைப்பற்று போலீசாரினால் 2020ஆம் ஆண்டு முதல் கடந்த 5 வருடங்களாக திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் திறந்த பிடியாணை மூலம் தேடப்பட்டு வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த சந்தேக நபர் சம்மாந்துறை பிரதேசத்தில் நடமாடுவதாக சம்மாந்துறை போலீஸ் விசேட புலனாய்வு அதிகாரிகளினால் சம்மாந்துறை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அக்கரைப்பற்று பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடையவராவார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள மொரக்கொட்டாஞ்சேனை காட்டையண்டிய பகுதியில் வீசி எறியப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆண் குழந்தையொன்றை சடலமாக இன்றைய தினம் மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஆண் குழந்தையொன்றை பெற்றெடுத்த பெண்ணொருவர் அந்த குழந்தையை உரைப்பையில் கட்டிக்கொண்டு சென்று அதனை சந்திவெளி போலீஸ் நிலையத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் கொண்ட மொரக்கொட்டாஞ்சேனை காட்டியாண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ள நிலையில் இன்றைய தினம் காலை 9 மணி அளவில் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். குழந்தை சம்பவ தினமான இன்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விவசாய பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும் வனவிலங்குகள் பற்றிய தேசிய கணக்கெடுப்பு விவசாயம் மற்றும் கால்நடை வளம் நீர்ப்பாசன அமைச்சினால் இன்றைய தினம் காலை 8 மணி முதல் 8:05 மணி வரை முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய கிளிநொச்சி மாவட்டத்தில் கிராம சேவையாளர்கள் மூலம் வழங்கப்பட்ட படிவங்களுக்கு அமைய பயிர் நிலங்கள், வழிபாட்டு தலங்கள், பாடசாலைகள், பொது இடங்களில் இன்றைய தினம் கணக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏறாவூர் நகரசபை உட்பட 11 உள்ளூராட்சி மன்றங்களில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். எனவே கோடாரி காம்புகளுக்கு தொடர்ந்து வாக்குகளை அளிக்காமல் சரியான ஒரு நேர்மையான ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழே மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற எமது கட்சியில் போட்டியிடுகின்றவர்களுக்கு வாக்குகளை அளிக்க அனைத்து மக்களும் முன்வர வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தெரிவித்துள்ளார். உலக குளுக்கோமா வாரத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் மாபெரும் விழிப்புணர்வு நடைபவனி ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களும் விநியோகம் செய்யப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் சிவன் கோவிலுக்கு முன்பாக ஆரம்பமான நடைபவனியானது காங்கேசன்துறை வீதியூடாக சென்று பின்னர் வைத்தியசாலை வீதியூடாக சென்று STS வைத்தியசாலையை அடைந்துள்ளது. பின்னர் வைத்தியசாலையில் விழிப்புணர்வு செயலமர்வும் நடைபெற்றுள்ளது. கனடாவின் 24வது பிரதமராக மார்க் கார்னி பதவியேற்றுக் கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடா நாட்டின் லிபரல் கட்சியின் அடுத்த தலைவராகவும் அந்நாட்டின் 24வது பிரதமராகவும் கனடா வங்கியின் முன்னாள் தலைவரான மார்க் கார்னி அண்மையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஜனவரியில் தனது பிரதமர் பதவியை ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா செய்ததை அடுத்து லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் மார்க் கார்னி 1,31,674 வாக்குகளை பெற்றுக் கொண்டார். இது மொத்த வாக்குகளில் சுமார் 85.9% வாக்குகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசாரால் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு சிலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான பொருட்கள் இருப்பதாக கடற்படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து கடற்படையினரும் முல்லைத்தீவு போலீசாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சோதனையிட்டு பார்த்தபோது உரைப்பை ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். குறித்த உரைப்பையில் இருந்து 1400 T56 ரக துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து இந்த துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. எவ்வாறு இருப்பினும் இந்த துப்பாக்கி ரவைகள் வெடிக்காத நிலையில் பழுதடைந்து இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன்.